ஹீலியம் மூலக்கூறு உருவாவதில்லை ஏன்? Why does helium molecule not form? ஹீலியம் மூலக்கூறு ஏன் உருவாகவில்லை என்பதை மூலக்கூறு ஆர்பிட்டால் கொள்கை கொண்டு விளக்குவோம். ஹீலியம் அணுவினுடைய அணு எண் இரண்டு. இரண்டு எலக்ட்ரானை கொண்டுள்ள ஹீலியம் அணுவினுடைய எலக்ட்ரான் அமைப்பு ஒன் எஸ் டூ. கற்பனையாக H E two, அதாவது ஈரணு மூலக்கூறு ஹீலியம் உருவாக்குகிறது எனில் H E two மூலக்கூறில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை இரண்டு பிளஸ் இரண்டு ஈக்குவல் டு நான்கு. நான்கு எலக்ட்ரான்களை கொண்டுள்ள H E two மூலக்கூறின் ஆற்றல் வரைபடத்தை மூலக்கூறு ஆர்பிட்டால் கொள்கை அடிப்படையில் அமைப்போம். ஆற்றல் வரைபடம். ஆற்றல் இரண்டு ஹீலியம் அணுக்கள் இணைவதால் H E two என்ற மூலக்கூறு உருவாகிறது என கருதுவோம். ஹீலியத்தின் எலக்ட்ரான் அமைப்பு ஒன் எஸ் டூ. இரண்டு அணு ஆர்பிட்டால்கள் இணைவதன் மூலமாக இரண்டு மூலக்கூறு ஆர்பிட்டால்கள் உருவாகின்றன. குறைந்த ஆற்றலை உடைய பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலில் இரண்டு எலக்ட்ரான்களும் அதிக ஆற்றல் உடைய எதிர்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலில் இரண்டு எலக்ட்ரான்களும் இடம்பெறுகின்றன. குறைந்த ஆற்றலை உடைய பிணைப்பு மூலக்கூறு orbital sigma one s two, அதிக ஆற்றல் உடைய எதிர்பிணைப்பு மூலக்கூறு orbital sigma star one s. இந்த ஆற்றல் வரைபடத்தை கொண்டு ஹீலியம் மூலக்கூறின் பிணைப்பு தரத்தை பார்ப்போம். பிணைப்பு தரம் bond order is equal to N B minus N A by two அல்லவா? N B என்பது பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை, N A என்பது எதிர்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. இந்த மதிப்புகளை வாய்ப்பாட்டில் பிரதியிடுவோம். பிணைப்பு தரம் is equal to N B இரண்டு மைனஸ் N A இரண்டு by two is equal to zero. ஒரு மூலக்கூறின் பிணைப்பு தரம் ஜீரோவாக உள்ளபோது அந்த மூலக்கூறு உருவாகாது என்பதுதான் மூலக்கூறு ஆர்பிட்டால் கொள்கை. எனவே H E two ஈரணு மூலக்கூறான ஹீலியம் ஒரு கற்பனையான மூலக்கூறு, பிணைப்பு தரம் பூஜ்ஜியமாக உள்ள காரணத்தினால் உருவாகாது. H E two என்ற கற்பனையான மூலக்கூறின் ஆற்றல் வரைபடத்தை கொண்டு மேலும் இரண்டு முக்கிய தகவல்களை நம்மால் பெற முடியும். ஒன்று, காந்தத்தன்மை. H E two win காந்தத்தன்மையானது டயாகாந்தம். ஏனெனில் மூலக்கூறு ஆர்பிட்டாலில் உள்ள எலக்ட்ரான்கள் இணைந்து காணப்படுகின்றன, தனித்த எலக்ட்ரானே இல்லை. மேலும் H E two இன் மூலக்கூறு ஆர்பிட்டால் வாய்பாடானது sigma one s two sigma star one s two.